حي على الصلاة.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மாயின், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒன்று தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு கரூர் படுகொலை மரணங்கள். நாம் இஸ்லாமிய பின்னணியிலே ஆராயும் பொழுது, இஸ்லாமிய பின்னணியிலே அலசும் பொழுது இதில் கிடைக்கிற தீர்வு என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு மூமினை பொறுத்தவரையில் எந்த இஷ்யூவாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம சார்ந்த கட்சி, நமக்கு பிடிச்ச கட்சி, நமக்கு பிடிச்ச தலைவர், அதில் நம்ம நம்ம சிந்தனை இதன் பக்கம் இருக்குது அப்படிங்கலாம் ஓரமாக தூக்கி வச்சுட்டு அல்லாவும் அல்லாஹ் ரசூலும் சொல்லக்கூடிய தீர்வு என்ன அப்படிங்கிறத குர்ஆன் ஹதீஸ் என்ற இந்த இரண்டு கண்ணாடிகளை, இந்த கண்ணாடியை போட்டு தான் எந்த பிரச்சனையும் பார்க்கணும். இந்த கண்ணாடி வழியாக பார்க்கும் பொழுது பச்சையாக தெரிந்தால் பச்சை, சிவப்பாக தெரிந்தால் சிவப்பு, கருப்பாக தெரிந்தால் கருப்பு, வெள்ளையாக தெரிந்தால் வெள்ளை, அப்படித்தான் முடிவெடுக்கணுமே தவிர நாம் ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை குர்ஆன் ஹதீஸ் என்ற கண்ணாடி இல்லாமல் நாம் எந்த பொருளையும் பார்க்கக்கூடாது. உலக நடப்புகள்ங்கிற கண்ணாடியோ, இல்லை உலகத்தில் எல்லாரும் என்ன பேசுகிறாங்க, மெஜாரிட்டி என்ன பண்ணுறாங்க, எனக்கு என்னுடைய சிந்தனைகள் இப்படி தான் படுது, ஏன் என்ன இப்படி தான் இருக்குது, இந்த மாதிரிலாம் யோசிப்பது ஒரு மூமினுக்கு அழகல்ல. குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய கட்டளை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத் வழிமுறை என்ற அடிப்படையில் இந்த பிரச்சனையை எப்படி தீர்வு, என்ன தீர்வு இது அப்படிங்கிறத ஒரு மூமின் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்று தமிழகத்தில் நடந்த ஒரு பெரிய பிரச்சனை போன சனிக்கிழமை இரவு நடந்திருக்கிறது. ஒரு சினிமா நடிகன் ஒரு கூத்தாடியை, அந்த கூத்தாடி எந்த மாதிரி கூத்தாடி, நான் தமிழகத்தையே ஆளப்போகின்றேன், எடுத்தவுடனே நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வரப்போகிறேன், எனக்கு எந்த அரசியல் பின்புலமும் தேவையில்லை, எனக்கு எந்த அரசியல் அறிவும் தேவையில்லை, எனக்கு எந்த நிர்வாக திறமையும் தேவையில்லை. ஒரு நாட்டை ஆள்வது என்பது, ஒரு மாநிலத்தை ஆள்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அப்போ அதுக்கு அரசியல் பின்புலன் வேணும், அரசியல் அறிவு வேணும், நிர்வாக திறமை வேணும், நிர்வாக அறிவு வேணும், ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு தைரியம் வேணும். இதெல்லாம் பல தகுதிகளை கொண்டது தான் ஒரு அரு நாட்டின் அல்லது ஒரு மாநிலத்தின் நிர்வாகம் என்பது. ஆனால் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா உள்ளியல் அம்ரு இதா கைரி அஹ்லிஹி ஃபந்ததிரு சாஆ. ஒரு தகுதி இல்லாதவனிடத்திலே ஒரு பொறுப்பை ஒப்படைக்கப்படுமேனால் அப்பொழுது நீங்கள் கியாமத்தினாலே எதிர்பாருங்கள் நாங்கள். அது கியாமத்தினாலுடைய அடையாளம் நாங்கள். அதாவது இவனுக்கு நிர்வாக திறமை கிடையாது, நிர்வாக அதிகாரம், நிர்வாக ஆற்றல் கிடையாது, இவனுக்கு வந்து ஒரு மாநிலத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு கல்வி அறிவு கிடையாது, ஒரு மாநிலத்தில் அரசியல் நிகழ்வுகளையும் அரசியல் நகர்வுகளையும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அரசியல் பின்புலமோ அரசியல் அறிவோ கிடையாது.
எதுவுமே இல்லாமல் வெறும் ஒரு பைத்தியகரத்தனமான ஒரு இளைஞர் கூட்டம், மூளை சலவை செய்யப்பட்ட ஒரு கிறுக்குத்தனமான கூட்டம், அந்த கூட்டத்தை மட்டும் வைத்து நான் முதலமைச்சர் ஆகிவிடுவேன், அந்த ஒரு தகுதியை மட்டும் வச்சுரா முதலமைச்சர் ஆகிடுவேன் நினைச்சான்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கியாமத்து நாளுடைய அடையாளம். தகுதி இல்லாத இடத்துல நீங்கள் ஒப்ப ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டால் இதை கியாமத்து நாளுடைய அடையாளம். இந்த நம்மளுக்கு அந்த இந்த பைத்தியக்காரன் விஜயுடைய ரசிகர் கூட்டம் நம்ம நம்ம சமுதாயத்தில் சொல்லுவாங்க, ஏன் ஒரு தடவை கொடுத்து பார்த்தா தான் என்ன? இதை வந்து ஒரு முஸ்லீம் அல்லாதவர்கள் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்குதுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதை பற்றி ஒரு கை கைடன்ஸோ ஒரு வழிகாட்டுதலோ ஒரு தெளிவான விளக்கமோ அல்லது ஒரு ஞானமோ அறிவோ ஒன்றுமே கிடையாது அவனுக்கு. பாவம் இவனுக்கு அப்படி இல்லை. அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் உலகத்தை உலகம் கியாமத்து நாள் வரை சந்திக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் இருக்குது. உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் பிராக்டிக்கல் சொல்யூஷன் சொல்லக்கூடிய அல்லாஹ் ரசூல் வழிகாட்டுதல் இருக்குது. சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருக்குது நமக்கு முன்னால. பெரிய பெரிய உலமாக்கள் மதரசாக்களுடைய ஃபத்வாக்கள் இருக்குது நமக்கு வழிகாட்டுறது, உலமாக்கள் இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் புறந்தள்ளிவிட்டு ஒரு பைத்தியகரத்தனமான ஒரு ரசிகத்தன்மை, ஒரு போதை, சினிமா போதைங்கிற போதைக்கு அடிபணிஞ்சு பைத்தியகரத்தனமாக அவனுக்கு சப்போர்ட் போடுவது என்பது ஒரு மூமினாவே இருக்க தகுதி இல்லை. அதாவது நான் சொல்லுவேன், விஜய் என்ற ஒரு கூத்தாடிக்கு இவன் த அவனுக்கு நீ அதாவது அவன் படத்தை பார்த்துட்டு போ, ரசிச்சுட்டு போ, அவனை கைத்தட்டிட்டு போ, என்ன அளவாக போட்டு அது அது ஒரு ஹராம் தான், அது ஒரு ஹராம். ஆனால் அவனை ஒரு ஆட்சியாளனாக வைக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு திறமை இருக்கிறது அப்படின்னு ஒரு மூமின் நம்பினானா அவன் உண்மையான மூமினாவே இருக்க வாய்ப்பு கிடையாது. அல்லது அல்லாஹ் ரசூலுடைய மார்க்கம் தெரியாது, ஜாகிலாகவும் மடையனாகவும் தான் இருப்பான். ஏன்னா ஒரு ஆட்சி சொல் சொல்கிறாங்க, ஒரு தடவை கொடுத்தான் பார்ப்போமே, திமுகவும் அண்ணா திமுக மாறி மாறி கொடுத்துட்டோம், ஒரு தடவை விஜய்கிட்ட கொடுத்தான் பார்ப்போமே, ஒரு தடவை குடிச்சு கொடுத்து பார்க்கறதுக்கு எதுனா லட்டு புந்தியா, இல்லை ஒரு இதுனா இதுனா இப்போ ஒரு இப்போ முட்டாய் மிச்சரா, ஒரு தடவை கொடுத்து சாப்பிட்டு பாரு சாம்பிள் பார்க்கறதுக்கு. ஒரு நாட்டு நிர்வாகம், ஒரு நாட்டு நிர்வாகம் ஆல்ரெடி ஒரு தகுதி இல்லாத ஒருத்தனிடத்துல ஒரு நாட்டை ஒப்படைத்து நாடுபடக்கூடிய பாட்டை பார்க்குறோம். எவ்வளோ வேதனைப்பட்டு இருந்த நாடு, தகுதி இல்லாத ஒரு டீ கடை நடத்திட்டு இருந்தவன்ட்ட, ஒரு அரசியல் தெரியாதவன்ட்ட, அவனாவது ஒரு குஜராத்தில் பதினஞ்சு பத்து வருஷம் முதலமைச்சர் முதலமைச்சராக இருந்தான், அந்த நிர்வாகத்தை அந்த திறமையை வச்சு நாட்டை ஆளுவான் அப்படிங்கிற நம்பிக்கையில் மக்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் அவனுக்கே ஒரு மாநிலத்தை ஆளுவதற்கு அருகதை இல்லை, ஒரு நாட்டை ஆளுவதற்கு அருகதை என்பதை தினந்தம் நிரூபிச்சுட்டு இருக்கிறான். தினந்தம் நிரூபிச்சுட்டு இருக்கான். அரசியல் அறிவு இல்லை, ஒரு ஆன்மீக அறிவு இல்லை, ஒரு சரியான புரிதல் இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, உண்மை இல்லை, எல்லாத்தையும் மேலே உண்மை இல்லை. பேசுறதெல்லாம் பொய், பேசுறதெல்லாம் வஞ்சகம், பேசுறதெல்லாம் இப்போ ஹேட் பாலிசி, மக்களை வெறுப்பு அரசியல் ஏற்படுத்தி வெறுப்பின் மூலமாக பிரித்து வைப்பது. அதனால் இங்கே நாடு நாசமாக போய்கிட்டு இருக்குது. உலக அரங்கிலே இந்தியாவுடைய பேர் கெட்டு சீரழிஞ்சு போயிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு கொஞ்சம் இந்தியாவை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன நாடுகள், ஸ்ரீலங்காவில் ஏற்பட்ட புரட்சி, மா பங்களாதேஷில் ஏற்பட்ட புரட்சி, இப்போ நேபாளில் ஏற்பட்ட புரட்சி, அடுத்து இந்தியாவில் ஏற்படுவதற்கு எவ்வளோ நேரமாகும் என்று நினைக்கும் அளவுக்கு இந்த நாட்டின் நிர்வாகத்தையும் நாட்டின் அழகையுமே சீர்கெடுத்து விட்டான் ஒருத்தன். தகுதி இல்லாமல் ஒரு நாட்டை ஒருத்தன் கொடுத்துட்டே மக்கள் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாநிலத்தையும் ஒருத்தன் கொண்டு போய் தகுதி இல்லாத ஒருத்தன் கொடுத்து சும்மா ஆண்டு பார்க்கட்டுமே, ஒரு தடவை கொடுத்து தான் பார்ப்போமே, இதுனா பிஸ்கட் முட்டாயா ஒரு தடவை கொடுத்து பார்க்கறதுக்கு? கிட்டத்தட்ட ஆறு கோடி மக்களுடைய நிர்வாகம், ஆறு கோடி மக்களுடைய வாழ்வாதாரம், அதற்கு எந்த அருகதையும் இல்லாத ஒருத்தன் அவனை வந்து என்ன பண்ணுறான், ஃபீல்டுக்கு வர்றான், பிரச்சாரம் பண்ணுறான், பாட்டு பாடுறான், மக்களை கூட்டுறான். அந்த நெரிசலில் மக்கள் சாவுறாங்க.
இந்த சாவுறதுங்கிற பிரச்சனை, அதாவது இந்த ஒரு வாரமாக எல்லாரும் பேசிட்டாங்க இதை பற்றி, இந்த கூத்தாடி அரசியலை பற்றி இந்த ஒரு வாரமாக எல்லாரும் பேசிட்டாங்க. ஆள் ஆளுக்கு அவங்க கருத்துக்கெல்லாம் சொல்லிட்டாங்க. இதில் நானும் போய் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. நான் இஸ்லாமிய பார்வையில் ஒரே ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். ஒரு தலைவன் தன்னுடைய கட்சி தலைவன் சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டுறான். அந்த தலைவனை பார்க்கவோ அல்லது பேசவோ அவனை நம்பித்தான் இந்த லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. அந்த மக்கள் நெரிசலில் செத்து போயிடுறாங்க. ஆனால் ஒரு தலைமைத்துவத்திற்கு இருக்க வேண்டிய ஒரு அடிப்படை பண்பு கூட இல்லை. நீ அங்கே இருந்து மக்களை பாதுகாத்திருக்க வேண்டாமா? இல்லை மக்களுக்கு நிவாரண பணி செஞ்சிருக்க வேண்டாமா? இல்லை என்ன நடக்குது ஏது நடக்குது பார்த்துருக்க வேண்டாமா? உடனே இல்லை இல்லை அங்கே அவரை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்கல, மாவட்ட நிர்வாகம் அனுமதி கொடுக்கல, அந்த மாநில அமைச்சர் மாவட்ட அமைச்சர் அனுமதி கொடுக்கல, யாருமே நீங்கள் போயிடுங்க போயிடுங்கன்னு சொன்னாங்க. அவங்க சொல்லுவாங்க போயிடுங்க போயிடுன்னு சொல்லி. உனக்கு அறிவு இல்லையா? உனக்கு அனுமதி கொடுக்கல, எது அனுமதி கொடுக்கல? நீ ஹாஸ்பிட்டல் போனால் கூட்டம் கூடிடும், அதுக்கு அனுமதி கொடுக்காம இருந்திருப்பாங்க. அவங்க வீடுகளுக்கு போய் ஆறுதல் சொன்னால் கூட்டம் கூடிடும், அதனால் அனுமதி கொடுக்காம இருந்திருப்பாங்க. கரூரில் இருப்பதற்கே உனக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னாங்களா? கரூரில் தங்கி இருப்பதற்கு உனக்கு அனுமதி இல்லை, உனக்கு விசா தர மாட்டேன் போன்னு சொல்லிட்டாங்களா? சரி, கரூரில் தங்கியிருந்தா பிரச்சனை, போய் திருச்சியில் தங்கு, பக்கத்தில் திருச்சியில் மாவட்டத்தை தங்கிக்கிட்டு உன்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை களத்தில் இறக்கி விடு, அவங்க போய் பார்க்கட்டும், பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கட்டும், ஒரு ஆறுதல் சொல்லட்டும், அது என்ன நிவாரணப்படி நடந்துட்டு பார்க்கட்டும். எவனுமே இல்லை, எல்லாம் ஓடி போயிட்டீங்க, தலைவன் ஓடி போயிட்டான், தான் உயிரை காப்பாற்றினா அப்படின்னு சொல்லி ரெண்டாம் கட்ட தலைவர் ஓடி போயிட்டாங்க. உன்னை பார்க்க வந்த மக்கள் மட்டும் ரோட்டில் சாகணுமா? அப்போ இந்த ஒரு சின்ன பிரச்சனையை டார்கெட் பண்ண தெரியாத, டாலரேட் பண்ண தெரியாத ஒரு தலைவன், ஒரு சின்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ண தெரியாத ஒரு தலைவன் தமிழ்நாட்டு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போறானா? இது நான் சொல்லுவேன் ஆரம்பத்திலிருந்தே, இந்த கூத்தாடி அரசியல் என்பது தமிழ்நாட்டுக்கு பிடித்த மிகப்பெரிய சாபக்கேடு. இது நான் விஜய் மட்டும் சொல்லல, திமுகவும் ஒரு கூத்தாடி அரசியல் தான், அண்ணா திமுக ஒரு கூத்தாடி அரசியல் தான். கூத்தாடி அரசியல் என்பது சினிமாவின் மூலமாக ஒரு மோகத்தை ஏற்படுத்தி அந்த மோகத்தின் மூலமாக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு கேடுகட்ட கலாச்சாரத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தியவர்களே இந்த திராவிடர்கள் தான், திராவிட மாடல்காரர்கள் தான். அது எம்ஜிஆர்லேருந்து ஆரம்பிச்சு, எம்ஜிஆர் எப்படி ஒரு சினிமா வச்சு வந்தார், வந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு. அப்போ அதுக்கு அடுத்தபடி ஜெயலலிதாவுடைய மோகம், அந்த அம்மாவுக்கு என்ன தகுதி? ஒரே தகுதி எம்ஜிஆருடைய என்ன இலவோ, எம்ஜிஆருக்கு அந்த அம்மாவுக்கு என்ன ரிலேஷனோ அந்த ரிலேஷன் சினிமா நடிகை. இந்த ஒரு நடிகை வச்சு அந்த அம்மா வந்து அரசியலுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாலின் வந்தார், அவரும் சில படங்களிலேயோ சில நாடகங்கள் நடிச்சு தான் அவர் தன்னை பிரபலப்படுத்திட்டாரு. அவர் தன்னுடைய மகனை ஸ்டாலினை, உதயநிதி ஸ்டாலினை சினிமாவில் நடிக்க வச்சு அதனால பிரபல. ஆக இந்த திராவிட கலாச்சாரம் எப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்படுத்தி விட்டார் என்றால், முதலில் அரசியலில் சாதிக்க வேண்டுமா, ஆட்சியை பிடிக்க வேண்டுமா, முதல்ல சினிமால வா, சினிமாவில் முகத்தை காட்டு, சினிமா நல்ல மாதிரி நடி, மக்களுக்கு மத்தியில் அனுதாபத்தை வாங்கு, ஒரு ஹீரோயிசத்தை காட்டு. ஒரு ஹீரோ நாலு பேர் அடிப்பான், நாற்பது பேர் அடிப்பான், அந்த மாதிரி ஒரு போலியையும் பொய்யையும் பொய்யான பிம்பத்தையும் மக்களுக்கு மத்தியில் திணி திணிச்ச பிறகு நீ ஆட்சியை புடி என்பதுதான் தமிழகத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கேடுகட்டு திராவிட கலாச்சாரம். நான் ஓப்பனாக சொல்றேன்.
கேடுகட்ட திராவிட கலாச்சாரம். அது எந்த கட்சி அந்த கட்சி எந்த கட்சி விதிவிலக்கல்ல. இன்னைக்கு சினிமா விஜய் என்ற ஒரு கூத்தாடிக்கு பின்னாடி இப்படி லட்சக்கணக்கான மக்கள் போய் கை குழந்தை தூக்கிட்டு போய் பக்கல் பெண்கள் தாயும் செத்துருக்கா, குழந்தையும் செத்துருக்கா, நாற்பது உயிர்கள் நீ பாலாங்கன்னா இன்னைக்கு சொல்றேன், இந்த நிலை நீடிக்குமேனால் நாலாயிரம் உயிர்கள் பலியானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்த விஜய் என்ற ஒரு மோகத்தை ஏற்படுத்தி, இந்த விஜய் என்ற ஒரு கேடுகட்ட கூத்தாடி அரசியலை ஏற்படுத்தி, அவன் சினிமாவில் நடித்தா மட்டும் போதும், பொம்பளை பிள்ளைங்களை கட்டிப்பிடிக்கிறது, பொம்பளை பிள்ளைங்களை ஈவ்டீசிங் பண்ணுறது, பொம்பளை பிள்ளைங்களை விரட்டுறது, பொம்பளை பிள்ளைங்களை மேலே பெண் பிள்ளைகள் இவன் மீது ஒரு ஈர்ப்பு வர்ற மாதிரி அட்ராக்ஷன் வர்ற மாதிரி நடந்துக்கிறது, சினிமாவில் நாலு ரவுடியில் அடிக்கிறது, இந்த மாதிரி பொய் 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 பொய்யையே காட்டி ஒருத்தன் ஆட்சிக்கு வந்தானா அந்த ஆட்சி மட்டும் மெய்யா இருக்குமா? பொய்யை அடிப்படையாக வைத்து பொய்யையே மக்கள்கிட்ட அவன் அடிக்கிறது, ரவுடிகளை அடிக்கிறது பொய், அவன் வீரத்தை காட்டுவது பொய், அவன் விவேகத்தை காட்டுவது பொய், அவன் மக்களுக்கு நல்லவனா நடிப்பது பொய், ஒரு ஏழையை ஒரு ஒரு ஏழை பிள்ளைக்கு ஒரு ஹெல்ப் பண்றானா அது பொய், எல்லாமே பொய். உச்சியில உள்ளங்கால் வரைக்கும் பொய் சினிமா என்பது. அந்த பொய்யையே காட்டி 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 வளர்ந்தவன் அவன் ஆட்சி செஞ்சா மட்டும் அது பொய்யா மாறிடுமா? அப்ப இந்த தமிழகத்தில் இந்த கேடுகட்ட கூத்தாடி அரசியலை உருவாக்கியது யார்? இன்னைக்கு அதே பாணியை தான் எல்லா கூத்தாடியும். நான் நரசிங்கர் இருந்தேன், அவன் கமலஹாசனாக இருக்கட்டும், இந்த இந்த வகையில் நான் விஜய் ரஜினிகாந்தை பாராட்டுவேன். அவனுக்கு ஆசை வந்துச்சு, ரஜினிகாந்த் ஆசை வந்துச்சு வரலான்னு சொல்லி, ஆனால் உஷாராயிட்டான், வேண்டாம் வேலைக்கு ஆகாது, உஷாராயிட்டான், வேலைக்கு ஆகாது, ஒதுங்கிடலாம் அவன் ஒதுங்கிட்டான். ஆனால் அந்த கமலஹாசன் கூத்தாடி என்னாச்சு என்னாச்சு என்ன திட்டு திட்டான் திமுகவை, திமுக அழிக்கத்தான் நான் வந்தேன், திமுக ஒழிக்கத்தான் வந்தேன்னா அந்த டிவியை இப்போ இதால் தூக்கி அடித்தான், இது டார்ச் லைட்டை தூக்கி அடித்தான். அந்த டார்ச் லைட் எதுக்கு பயன்படுது? யாருக்கு விலை விளக்கு விளக்கு பிடிக்கிறதுக்கும் விளக்கடிக்கிறதுக்கும் பயன்படுது டார்ச் லைட்? இன்னைக்கு இன்னைக்கு அதே திமுக போய் சங்கமமாய் ஒரு எம்பி ஆயிட்டான். நாளைக்கு விஜய் தான் ஆக போறான், கோடிக்கணக்கில் செலவு பண்ண போறான், செலவு பண்ணிட்டு எம்பி ஆக போறான். ஆனால் விஜய் எம்பி ஆக போகுது திமுக தயவில் அல்ல, பாஜக தயவில். ஏன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க பாஜக கையில் எடுத்துட்டான், ஆர்எஸ்எஸ் விஜய் கையில் எடுத்துக்கிட்டான். கையில் எடுத்துக்கிட்டு இதன் மூலமாக தமிழகத்தில் எப்படியாவது கால் ஊனணும், எப்படியாவது இந்த இருக்கிற திமுக ஆட்சியை அகற்றணும், அகற்றி நம்ம பாஜக ஆட்சி வந்துடணும், அல்லது பாஜகவுடைய அடிமையாக இருக்கிற அதிமுக ஆட்சி வந்துடணும் அப்படிங்கிறதுக்கு எல்லா விதமான பகீரத பிரயத்தனங்களும் செய்த பி பிஜேபி எதுவுமே நடக்கலன்னு அவன் எடுத்த கடைசி ஆயுதம் தான் கடைசி ஆயுதம் தான் விஜய் என்ற கூத்தாடி. இந்த கூத்தாடியை உசுப்பேத்தி விட்டு அவனுக்கு ஆயிரக்கணக்கான கோடி எல்லாம் திருட்டு பயலுக, எல்லாம் மக்கள் தேச துரோகிகள். ஏன்னு சொன்னா இந்த விஜய் ரொம்ப சுத்தமா ஒரு கார் வாங்கியிருக்கிறாங்க, இவனுக்கு ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி இருநூறு கோடி சம்பளம் வாங்குறானா, இதுக்கு முதல்ல இவன் ஒழுங்கா வருமான வரி கட்டுறானா, தேசத்துக்கு விசுவாசமா இருக்கிறானா? இவன் ஒரு கார் வாங்குறான், அந்த காருக்கு வரி கட்டலன்னு சொல்லி கேஸ் வந்த உடனே கோர்ட்டில் போய் அந்த வரி சலுகை கேட்கறான். ஏன் வரி சலுகை நீ பிச்சை எடுத்துட்டு இருக்கிறியா? நீ ஒரு கார் வாங்குற, வெளிநாட்டு கார் இறக்குற அஞ்சு கோடி ரூபா ஆறு கோடி ரூபாய்க்கு, அதுக்கு ஒரு ஐம்பது லட்சம் பத்தா ஒரு கோடி உன்னால வரி கட்ட முடியலையா? கோர்ட்டில் போய் பிச்சை கேட்குற, அப்போ அது கட்டுற வரி மக்களுக்கு தானே போகுது, மக்கள் நல்ல வரியை கட்டுவோம், மக்கள் பயன்பட நினைக்கலையே. அப்போ உன்னுடைய சுயநலம் என்ன, உன்னுடைய பலன் என்ன அப்படின்னு சொல்லி நீ ஆறு கோடி ரூபா எட்டு கோடி ரூபா கொடுத்து கார் வாங்குற, வெளிநாட்டில் கார் இறக்குறவன், ஏன்னா உள்நாட்டு காரெல்லாம் போக மாட்டார் அவர், வெளிநாட்டில் கார் இறக்குற, அப்போ சட்டப்படி முதல்ல அதுக்குள்ள வரியை கட்டணுமா இல்லையா?
அந்த வரிக்கு வரியை ஏய்ப்பு பண்ணிவிட்டு வரியை ஏமாற்றி போட்டு மாட்டின உடனே கோர்ட்டில் போய் எனக்கு வரி விலக்கு கேளுங்கன்னா பிச்சை கேட்குற வெக்கமா இல்லை உனக்கு? நீ சோத்துக்கு லாட்டரி அடிச்சுக்கிட்டியா மக்கள் கவர்மெண்ட் பிச்சை கேட்கறதுக்கு? சரி, அது மட்டும் இல்லை, ஒன்று வருமான வரியை கட்டலன்னு சொல்லி உன் வீட்டில் இடி ரெய்டு நடந்துச்சு, இன்னும் அடுத்தடுத்து ரெய்டு நடக்கும். நீ எவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்குங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும். அதனால் அதெல்லாம் வச்சு உன்னை கைக்குள்ளே வச்சு உன்னை ஏமாத்துறான்னு சொன்னால் இதுக்கு பேர் மக்கள் சேவையா? இதுக்கு பேர் மக்கள் சேவையா? தமிழக மக்களே, தயவு செஞ்சு இந்த அரசியலை புரிஞ்சுக்கங்க. இது வந்து ஒரு கேடுகட்ட அரசியல், ஒரு கூத்தாடி அரசியல். எவன் கூத்தாடியா இருந்தாலும் அவன் கூத்தாடியாக இருப்பது மட்டும் அரசியலுக்கு தகுதியானதல்ல. அவன் அரசியலுக்கு வருவதற்கோ ஆட்சிக்கு வருவதற்கோ அவன் தகுதியானவன் அல்ல. நல்லா புரிஞ்சுக்க. இன்னைக்கு உஜய் உதயநிதி ஸ்டாலின் ஒரு கூத்தாடி, கமலஹாசன் ஒரு கூத்தாடி. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் ஜெயிச்ச அளவுக்கு கமலஹாசன் ஜெயிக்கல. கொஞ்சம் அரசியல் ஆய்வு செஞ்சு பாருங்க. இதை அரசியல் ஆய்வு செஞ்சு பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் அளவுக்கு வந்து அடுத்து முதலமைச்சராக வரப்போறாரு அப்படிங்கிற லெவலுக்கு கமலஹாசனுக்கு ஏன் வரல அந்த வாய்ப்பு? காரணம் என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் கூத்தாடி மட்டுமல்ல, அதற்கு பின்னால் ஒரு அரசியல் பின்புலன் இருக்குது. ஒரு பாரம்பரியமான அவருடைய தாத்தாவுடைய அரசியல், அவங்க அப்பாவுடைய அரசியல், ஒரு பாரம்பரியமான அரசியல் பின்புலம் இருக்குது, ஒரு அரசியல் நடத்த தெரியும். அதனால் கூத்தாடி என்ற தகுதியை மட்டும் வச்சு வரல. அவன் என்ன பண்றான், அரசியல் பின்புலத்தையும் வச்சு வர்றான். தன்னுடைய ஒரு வாரிசு, அத்தா தாத்தாவுடைய வாரிசு, தாப்பனுடைய வாரிசு அப்படிங்கிற வாரிசுங்கிற அடிப்படையில் அவன் வர்றான். அவன் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கோ துணை முதலமைச்சர் வாய்ப்பு கிடைச்சிருச்சு அவனுக்கு. உடனே வாய்ப்பு வாரிசு அரசியல் கூடாதுல்ல, வாரிசு அரசியல் கூடாதுன்னு யார் சொன்னது? எந்த சட்டத்தில் வாரிசு அரசியல் சொல்லி எந்த அரசியல் கட்சி வாரிசு அரசியல் நடத்தல? உலகத்தில் அத்தனை பேர் வாரிசு அரசியல் நடத்துறான். வாரிசு அரசியல் கூடாது கூட யார் சொன்ன வாரிசு அரசியல் கூடாது கூடாதுன்னு அது நடக்காதுன்னு யார் சொன்னா? உலகத்தில் யாருமே செய்யாத தப்ப திமுக செஞ்ச வாரிசு அரசியல் எல்லா திருட்டு பையனும் வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ அந்த வாரிசு அரசியல் இருந்தால்தான் தமிழகத்தில் ஆட்சி செய்ய முடியுங்கிற அடிப்படையில் வந்துட்டான். ஆனால் உதயநிதியை விட எத்தனையோ மடங்கு சீனியர் நடிப்பில் நடிப்பில் எத்தனையோ மடங்கு சீனியர், உலக நாயகன் பேர் எடுத்தவர், தமிழ்நாட்டு நாயகன் அல்ல, இந்திய நாயகன் அல்ல, உலகத்துக்கே நாயகனா ஹீரோ வந்தவர். ஏன்னா தமிழ்நாட்டு நாயகனா தமிழக மக்களை மட்டும் ஏமாத்துறவன் போய் சொல்லி, இந்திய நாயகன் சொன்னால் இந்திய மக்களை மட்டும் போய் சொல்லி ஏமாத்துறவன், உலக நாயகன் தான் உலகத்தையே போய் சொல்லி ஏமாத்துறவன். அப்படி உலகத்தையே போய் சொல்லி ஏமாத்துறவங்கிற பட்டத்தோட வந்த கமலஹாசன் அவ்வளோ சீனியாரிட்டி இருந்தும் அவர் ஏன் வந்து அரசியலை ஜெயிக்க முடியல, ஜொலிக்க முடியல? ஏன் அவருக்கு பின்னால் அரசியல் பின்புலம் இல்லை, அரசியல் அறிவு இல்லை, அரசியல் ஞானம் இல்லை, அருமைக்குரியவர்களே, நிர்வாக திறமை இல்லை? அருமைக்குரியவர்களே, அந்த அடிப்படையில் இந்த விஜய்க்கு இந்த கூத்தாடி அரசியல் என்பது இது எல்லா அரசியல் கட்சியிலும் செய்யறது. அன்னைக்கு வந்து திமுக தனக்கு வசதியா விஜய் கூத்தாடி அரசியல் கூத்தாடி அரசியல், நீ மட்டும் என்ன அரசியல்? இந்த கூத்தாடி அரசியலை ஏற்படுத்திய திராவிட கலாச்சாரம் தானே அது. அதே பக்கத்தில் கேரளா பாருங்க, கேரளாலே பெரிய பெரிய கூத்தாடி வந்தானுங்க. ஆனால் எந்த கூத்தாடி அரசியலுக்கு வந்தானுங்க, மக்கள் கல்லால் அடிச்சு விரட்டினாங்க. நீ கூத்தாடினியா திரையோட கூத்தாடி போயிட்டே இரு, அரசியலுக்கு வராதனாங்க. ஏன் அந்த அரசியல் தெளி தமிழகத்தில் இல்லாம போச்சு? ஆகவே தமிழக மக்களே, இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இந்தியாவிலேயே கொஞ்சம் படித்த மக்கள், கொஞ்சம் அறிவுள்ள மக்கள் சொன்னால் கேரளா மக்களும் தமிழ்நாட்டு மக்களும் தான். கேரளா மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் தான் கொஞ்சம் இந்தியாவிலேயே கொஞ்சம் அறிவுள்ள மக்கள், படித்த மக்கள், கொஞ்சம் அறிவோடு சிந்திக்கக்கூடிய மக்கள். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் ஆல கால் ஊன்ற முடியல.
இது பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொன்னாங்களே, இந்த பெரியார் மண் என்று சொல்லக்கூடியவர்களும் பெரியார் கலாச்சாரத்தை ஏற்படுத்திலும் அரசியல் மூடநம்பிக்கைகளை தான் ஏற்படுத்தினாங்க. இந்த பெரியார் கலாச்சாரத்தை பற்றி பேசுறவங்க தானே இன்னைக்கு சினிமா எடுக்கிறாங்க, சினிமா நடிக்கிறாங்க, பொய்யான பிம்பத்தை நடித்து மக்கள் உண்மை நம்ப வைக்கிறாங்க. அப்ப அந்த அதை பெரியார் ஆதரிச்சாரா? அதை பெரியார் ஆதரிச்சாரா? அப்ப தங்கள் தேவைன்னா பெரியார் மண்ணு பெரியார் கொள்கைன்னு சொல்லிக்கிறது, தங்களுக்கு சாதகம்னா பெரியார் ஓரமத்துக்கு போட்டுவிட்டு சினிமா கலாச்சாரத்தை கையில் எடுக்கிறது. இந்த கேடுகட்ட கலாச்சாரத்தை தானே இந்த திராவிட கலாச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. நான் சொல்றேன், இவன் அவன் இல்லை, எவனா தான் போட்டு உடைக்கிறேன் நான். அது தப்பு செஞ்சா எவன் செஞ்சாலும் தப்பு தான். திமுக வேண்டியவன் அண்ணா திமுக வேண்டாதவன் இல்லை, அத்தனை பேருமே திருட்டு பயல்கள், அத்தனை பேரும் திராவிட கலாச்சாரத்தில் சினிமா கலாச்சாரத்தை புகுத்தியவர்கள், அத்தனை பேருமே திராவிட ரீதியாக ஒழுக்கம் கெட்டவர்கள், சினிமா கலாச்சார ரீதியாக ஒழுக்கம் கெட்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஆட்சியில் வந்து உட்கார்றான். அதனால தான் இந்தியா இன்னும் உருப்படாமல் இருக்குது. அதனால தான் இந்தியா இன்னும் உருப்படாமல் இருக்குது. என்றைக்கு இரையச்சம் உள்ளவர்கள், நான் இங்கே மக்களுக்கு முன்னால் நடித்து விடலாம், என்னுடைய இறைவனுக்கு முன்னால் நான் நடிக்க முடியாது. மக்களுக்கு முன்னால் நடித்து ஏமாத்திடலாம், என்னுடைய இறைவனுக்கு முன்னால் நடிக்க முடியாது. என்னுடைய இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், என்னுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவுகளுக்கும் என் இறைவனிடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும் என்ற அச்சத்தோடு எண்ணத்தோடு யார் ஆட்சிக்கு வருகின்றானோ அவன்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும். அப்படிப்பட்டவன் ஆட்சிக்கு வந்தால்தான் இந்தியா உருப்படும் என்று நான் சொல்லவில்லை. இந்திய சுதந்திரத்தில் மிகப்பெரிய பங்கை ஆற்றிய மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறார். என்ன சொன்னாரு? ஹதரத் உமரை போன்று, உமர் ரதியல்லாஹு எந்த சினிமாவில் நடிக்கல, உமர் ரதியல்லாஹு எந்த படத்தில் நடிக்கல, படத்தில் நடிச்சு மக்களுடைய ஆதரவு வாங்கல, அவர் எந்த பல்கலைக்கழகத்திலையும் படிக்கல, எந்த ஒரு யூனிவர்சிட்டிலையும் படிக்கல, வெறும் நபிகள் நாயகம் என்ற பாசறையில் மட்டும் பயின்றவர், நுபுவத்துடைய கல்வியை பயின்றவர், நபிகள் நாயகத்துடைய பாசறையில் இருந்து ஆன்மீகத்தோடு அரசியலை பயின்றவர், நபிகள் நாயகத்துடைய பாசறையில் இருந்து ஆட்சி நிர்வாகத்தை பயின்றவர். அப்படிப்பட்டவர் எழுத்தறிவில்லாத, படித்தறிவில்லாத, எழுத தெரியாத, நடிக்க தெரியாத ஒருத்தர் ஆட்சிக்கு வர்றாரு. அவருடைய ஆட்சியை உலகமே மூக்கில் கை வச்சு பார்க்குது. உலகமே மூக்கில் கை வச்சு, யாருப்பா இவர், எங்கேருந்து வந்தாரு, யார் சாமி இவன் எங்கேருந்து வந்தான் என்று என்பதை போன்று உலகமே ஆச்சரியப்பட்டது. அந்த ஆச்சரியத்தின் வெளிப்பாடு தான் மகாத்மா காந்தி சொன்னாரு, இந்தியாவுக்கு என்றைக்கு உமரை போன்ற ஒரு டிக்டேட்டர்ஷிப் வருமோ, இதே வார்த்தையை பயன்படுத்துறாரு, உமரை போன்ற ஒரு டிக்டேட்டர்ஷிப் வருமோ அன்றைக்கு தான் இந்தியா உருப்படும் என்றார். இன்னைக்கு நானும் சொன்ன மகாத்மா காந்தி சொன்ன அதே வார்த்தையை சொல்கின்றேன். உமர் என்ற ஆட்சியை மகாத்மா காந்தி சொன்னார்னா அது உமர் என்ற தனி மனிதனுடைய ஆட்சி அல்ல, உமர் என்ற ஒரு தனி மனிதனுடைய திறமை அல்ல, மாறாக அவரை பயிற்றுவித்த இஸ்லாத்துடைய திறமை, அவருக்கு பாசறை கட்டி பயிற்றுவித்த இஸ்லாத்துடைய திறமை, ஈமானுடைய திறமை. அந்த ஏனென்றால், இல்லை என்றால் இஸ்லாத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் வரை, அவர் ஈமான் கொள்ளும் வரை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து உண்மையான இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் வரை அவரை பார்த்து அவருடைய தந்தை என்ன சொல்வார் தெரியுமா? உமரே, நீ ஒட்டகம் மேய்க்க கூட தகுதி இல்லாதவன் என்று சொன்னார். இது உமரே சொன்ன வார்த்தை.
உமர் ரலியல்லாஹு ஒரு முறை தன்னைத்தானே சொல்றாங்க, என்னுடைய தந்தை என்ன என்ன தெரியுமா சொன்னாரு, ஒட்டகம் மேய்ப்பதற்கு கூட தகுதி இல்லாதவன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட எனக்கு அல்லாஹ் அந்த ஈமானை கொடுத்து, இந்த இஸ்லாத்தை கொடுத்து, இந்த நிர்வாக திறமையை கொடுத்து, இவ்வளோ பெரிய ஒரு பதினஞ்சு இருபது நாடுகளை சேர்ந்து, எத்தனையோ கிலோமீட்டர் பரப்பளவு நாடுகளை சேர்த்து எனக்கு நிர்வாகம் செய்யக்கூடிய சக்தியை இறைவன் கொடுத்திருக்கிறார் என்றால் அது எனக்கு இந்த ஈமானால் கிடைத்தது, இஸ்லாத்தால் கிடைத்தது என்று உமர் ரலியல்லாஹு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அப்ப மகாத்மா காந்தி உமர் ரலியல்லாஹு கோட் பண்றாருன்னு சொன்னா, அந்த உமர் ரலியல்லாஹு தன்னுடைய திறமையோ தன்னுடைய அறிவையோ தன்னுடைய பயிற்சியோ தன்னுடைய முயற்சியோ கோட் பண்ணல. அவர் என்ன சொன்னாரு, நான் இயற்கை இயல்பாக எப்படிப்பட்டவன், என்னோட தந்தையால் ஒட்டகம் மேய்ப்பதற்கு கூட தகுதி இல்லாதவன் என்று இகழப்பட்டவன் நான். ஆனால் இந்த இஸ்லாத்தின் மூலமாகத்தான் இந்த ஆட்சி நிர்வாகம் செய்யக்கூடிய தகுதி இறைவன் எனக்கு கொடுத்தான். அருமைக்குரியவர்களே, இதற்குத்தான் சொல்கிறோம், என்றைக்கு இந்தியாவிலே இஸ்லாமிய ஆட்சி வருமோ அன்றைக்கு இந்தியா உருப்படும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், வெளிப்படையா சொல்லுங்கள், முஸ்லீம் சொல்லுங்கள். கொஞ்சம் நீ மத்த மத்த இந்தியன் பீனல் கோடு, இந்திய அரசியல் சாசன சட்டம், இந்துத்துவ சட்டம் இதெல்லாம் ஓரமாத்திக்குவீங்க. கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. இந்த சட்டத்தை கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, இஸ்லாமிய சட்டத்தை பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. இஸ்லாமிய சட்ட அடிப்படையில் நல்ல ஒரு மக்களை ஆளக்கூடிய, மக்கள் மீது மனிதாபிமானம் கொண்ட, மக்களுக்கு மத்தியில் நீதி செலுத்தக்கூடிய, நியாயமாக நடக்கக்கூடிய நல்ல மனிதர்களை நீங்கள் ஆட்சியாளர்களாக தேர்ந்தெடுங்கள். அது கவுன்சிலராக இருந்தாலும் சரி, அல்லது ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, சாதாரண கவுன்சிலர்லேருந்து பிரதமர் வரை நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், நல்ல மக்களை தேர்ந்தெடுங்கள், இறைவனுக்கு பயப்படக்கூடிய ஆன்மீக ரீதியாக பலமுள்ள இறையச்சம் உள்ளவர்களை தேர்ந்தெடுங்கள். கொஞ்சம் அப்படி ட்ரை பண்ணி பாருங்க, இந்தியாவுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க என்று முஸ்லீம்கள் பகிரங்கமாக சொல்லணும். இதில் நம்ம கூச்சப்படவோ நாச்சப்படவோ வெக்கப்படவோ எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. என்னிடத்தில் ஒரு ஒரு முறை ஒரு அதிகாரி கேட்டார், என்னை விசாரணை பண்ணும்பொழுது என்னோட அதிகாரி கேட்டார், இஸ்லாமிய ஆட்சி வரணும் இஸ்லாமிய ஆட்சி வரணுங்கிறீங்களே, அந்த இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது இல்லையா என்ன கேட்டார். இஸ்லாமிய ஆட்சி வரணும் இஸ்லாமிய ஆட்சி வரணுங்கிறீங்களே, அது இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரான எதிரானது இல்லையா நீங்க பேசுறது அப்படின்ட்டாரு. அப்ப நான் திருப்பி கேட்டேன், இந்துத்துவ ஆட்சி வரணும் இந்துத்துவ ஆட்சி வரணும்னு சொல்றாங்களே, அது மட்டும் அது மட்டும் அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டதா எதிரானதா? இந்துத்துவ ஆட்சி வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே நீ சங்கிங்க, அது அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டதா? அரசியல் சாசனத்தில் இருக்குதா? இந்தியன் கான்ஸ்டியூஷன் இருக்குதா இந்துத்துவ ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி? அப்ப அதுவும் அரசியல் சாசனத்துக்கு எதிரானது தானே. அப்ப நாங்க இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வரணும்னு சொன்னா மட்டும் அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, அவன் இந்துத்துவ ஆட்சியை கொண்டு வரணும்னு சொன்னா அது அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டதா? ஆ அவன் எதுவரை இந்துத்துவ ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பானோ அதுவரை நாங்கள் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவோம் சொல்லிக் கொண்டு தான் இருப்போம். ஆ நாங்கள் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவது கொண்டு வருவோம் என்று சொல்வது சட்டப்படி குற்றம் என்றால் இந்துத்துவ ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொல்வதும் சட்டப்படி குற்றம். முதல்ல சொன்ன அவன் நடவடிக்கை எடுங்க, அப்புறம் என்கிட்ட வாங்கன்னு. அந்த அதிகாரி சிரிச்சுட்டே போயிட்டாரு. எதுக்கு சொல்றா சகோதரர்களே, இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சியை நம்ம வந்து அதிகாரத்தை பயன்படுத்தியோ வன்முறையை பயன்படுத்தியோ சூழ்ச்சி செய்தோ அல்லது புரட்சி செய்தோ அல்லது திடீரென்றோ நாம் இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வந்து தெரியல. நம்ம ஆட்சியாளர்கள்ட்ட சொல்றோம், கொஞ்சம் நம் பொதுமக்கள்கிட்ட சொல்றோம், கொஞ்சம் நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். இந்த கூத்தாடிகளுக்கு பின்னாடி போகாதீங்க, இந்த கூத்தாடி நம்பாதீங்க, இந்த சினிமா கலாச்சாரத்தை மட்டும் வச்சு நம்பாதீங்க. அவன் பொய் சினிமாவில் காட்டுற பூரா பொய், அது ஒரு பிம்பம், அது ஒரு உண்மைக்கு புறம்பானது. அந்த ஒரு எல்லாம் பொய் பொய் பொய்யே பேசி பழக்கப்பட்டவன் அவன் எப்படி இது ஆட்சிக்கு வந்தால் மட்டும் உண்மையாக இருப்பானா?
ஒரு ஆட்சிக்கு வருமானத்திலே ஒரு பேசிக் ஒழுக்கம் இருக்க வேண்டாமா? இவன் ஒழுக்கம் கட்டவன் இல்லையா? எத்தனை மனைவி, எத்தனை கூத்தியா, ஒழுக்கம் கட்டவன் இல்லையா? சொல்றாங்க, அவன் பனையூரில் ஒரு வீடு வச்சிருக்கிறான், பட்டம்பாத்தில் ஒரு வீடு வச்சிருக்கிறான், அங்கே ஒரு வீடு வச்சிருக்கிறான், அங்கே எத்தனை வீடுனா வச்சிருப்போம். ஆனால் எந்தெந்த வீட்டில் யார் யார் இருக்கிறாங்க உனக்கு துணைக்கு? அப்போ இந்த பேசிக் ஒழுக்கம் வேண்டாமா ஒரு ஆட்சியாளர் ஆட்சியாக வருவதற்கு, ஒரு அதிகாரத்துக்கு வருவதற்கு? சொல்ல போனா எவன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யார் ஒருவன் எனக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டாம் என்று நினைக்கிறானோ அவனிடத்தில் கூடிய ஆட்சியை கொடுங்க. யார் ஆட்சி ஆட்சி அதிகாரம் வேணும் நினைக்கிறானோ அவன்கிட்ட ஆட்சியை கொடுக்காதீங்க, அவன் ஆட்சி செய்வதற்கு அருகதையற்றவன். இவ்வளோ அழகான தெளிவான வழிகாட்டுதல் இருக்கும்போது அருமை சகோதரர்களே, இந்த கூத்தாடி அரசியலுக்கு பின்னால் போக வேண்டாம், இந்த கூத்தாடி அரசியலை நம்ப வேண்டாம், இந்த கூத்தாடிக்கு பின்னால் போக வேண்டாம். தமிழக மக்களே, இந்த கூத்தாடியை வைத்து இந்த ஆர் எஸ் எஸ் சங்கிகள் மிகப்பெரிய சூழ்ச்சி செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே. தமிழக மக்கள், நீங்கள் விஜய் படத்தை பாருங்க, பார்க்காம போங்க, அவன் ரசிகனா இருங்க, ரசிக்காம போங்க, பேச்சை கேளுங்க, கேட்காம போங்க. ஆனால் தயவு செய்து அவனை தேர்ந்தெடுக்கும் முடிவுக்கு மட்டும் வராதீர்கள் முதல்வராக. அவனுக்கு ஓட்டு போட முடிவு மட்டும் வந்துடாதீங்க. அவனை பேச்ச பேச்சை கேளுங்க. இப்போ தெரிஞ்சு போச்சு, அவன் கூட்டத்துக்கு போனால் உயிரோட போகலாம், ஆனால் திரும்பி வர முடியாது. பச்சை குழந்தைய கூட்டு போனால் குழந்தை உயிரோட வரும், ஆர்வத்தோடு வரும். ஆ விஜயை பார்க்க போகிறேன், என் ஸ்டாரை பார்க்க போகிறேன், ஆர்வத்தோடு வரும். ஆனால் உயிரோட திரும்பி வராது. தெரிஞ்சு போச்சு. இப்போ எங்க செத்து விழுறாங்க, அதை பற்றி கவலையே இல்லாமல் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறான் அவன். செத்து மனித மயக்கம் போட்டு விழுறாங்க. அவர் மே மீடியா மேலே அனௌன்ஸ் பண்ணுறாரு, ஏதோ ஒரு ஒம்பது வயசு பொம்பளை பிள்ளையை காணோம் அப்படின்னு சொல்லி. அந்த ஒம்பது வயசு பொம்பளை செத்து கிடக்குது. அந்த பொம்பளை பிள்ளை ஒன்பது வயசு பொம்பளை பிள்ளை செத்து கிடக்குது. இவர் அனௌன்ஸ் பண்றாரு, காணோம் நண்பா, கண்டுபிடிச்சி கொடு நண்பா. அங்க செத்து சுண்ணாம்பாயி பிணத்தை அது இதில் ஏற்றிட்டு இருக்கிறான் ஆம்புலன்ஸ்ல. இவன் கண் கூட பார்க்கறான். ஆனால் அதற்கு ஆறுதல் படுத்துவதற்கோ அதிர்ச்சி அடைவதற்கோ எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. சரி, செத்துட்டாங்க, நாற்பது பேர் செத்துட்டாங்க, முப்பத்தஞ்சு பேர் செத்துட்டாங்க. நின்று என்னங்க ஆச்சு, என் பையன் என்னுடைய பேச்சை கேட்க வந்தவங்க என்ன ஆச்சு, ஏதாச்சு போய் பாருங்க, கேளுங்க, டாக்டர் ஃபோன் பண்ணி கேளுங்க, அல்லது அந்த மாவட்ட அமைச்சருக்கு ஃபோன் பண்ணுங்க, அல்லது அந்த கலெக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க, கலெக்டர் என்னாச்சு ஏதாச்சு, எஸ்பிக்கு ஃபோன் பண்ணுங்க, கொஞ்சம் பாருங்க, நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ அங்கே இருந்து உனக்காக உயிர் கொடுத்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லுவதா? மூணு நாளைக்கு அப்புறம் பேசுறாரு. எப்படி பேசுறாரு? மிஸ்டர் சிஎம் அவர்களே, என்ன பழி வாங்காதீங்க. அப்போ இது ஒன்று பழி வாங்குறதா? இது நீ செஞ்ச தப்பே இல்லையா? உன் மேலே தப்பே இல்லையா? பன்னெண்டு மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு பகல் முழுவதும் வெயிலில் மக்களை காக்க வச்சு தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் மயக்கம் பண்ணி சாவ வச்சு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு சாயந்தரம் வர்றியே, இது தப்பு இல்லையா? அந்த தப்புக்கு ஒரு மன்னிப்பு கேட்க தைரியம் இல்லையா உனக்கு? இவன் கோழை, இவன் ஆண்மையற்றவன். அதனால என்ன பண்ண, ஒரு மன்னிப்பு கேட்க கூட தைரியம் இல்லை. தப்பு தான், நான் தெரியாமல் லேட்டாக வந்துட்டேன். அதாவது இன்னைக்கு ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல பண்பாளன் ஒரு மீட்டிங் வர்றான், ஒன்பது மணிக்கு வர வேண்டிய ஒரு மக்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒன்பதரைக்கு வந்தாலும் நல்ல பண்பாளன் பேச்சு ஆரம்பி முன்னாடி மக்கள்கிட்ட முதல்ல சாதிக்கப்பார், மன்னிச்சிங்க நான் வரும்போது டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, வரது லேட் ஆயிடுச்சு, இல்லை பஸ் லேட் ஆயிடுச்சு, இல்லை ஃப்ளைட் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் மன்னிச்சுங்க, அரை மணி நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் என்பது காக்க வைப்பது ஒவ்வொருத்தருடைய காலம் பொன் போன்றது. இங்க மக்களை ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தண்ணி இல்லாம சோறு இல்லாம உன்னோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே இல்லாம மக்கள் சாவுறாங்க, சுருண்டு சுருண்டு சாவுறாங்க. நீ எதை பத்தியும் கவலை இல்லாம என் பாதுகாப்பு தான் முக்கியம் ஓடி போயிட்டு மெட்ராஸ் ஓடி போயிட்டு பட்டம்பாக்க வீட்டுக்கு.
அப்போ நீ வந்து நாட்டை ஆள போறியா? ஆக தமிழர்களே, தயவு செய்து இந்த மாதிரி கூத்தாடிகளுக்கு பின்னாடி போகாதீங்க. கூத்தாடிகள் பின்னாடி போகாதீங்க, கூத்தாடிகளை நம்பாதீங்க. அது திமுக கூத்தாடியாக இருக்கட்டும், அண்ணா திமுக கூத்தாடியாக இருக்கட்டும், அல்லது இது வரைக்கும் அண்ணா திமுக கூத்தாடிகளும் திமுக கூத்தாடிகளையும் அதே மாதிரி பெரிய பெரிய மற்ற மற்ற கூத்தாடிகள்லாம் கொடுத்து கொடுத்து தமிழக நாசமாக போனது போதும். இனிமேலும் கூத்தாடிக்கு பின்னாடி போகாதீங்க. நம்முடைய இந்தியாவையும் நம்முடைய தமிழகத்தையும் காக்க வேண்டும் என்றால் நல்ல ஆட்சியாளர்கள், இறைவனுக்கு பயந்தவங்க, இறை அச்சம் உள்ளவங்க. நான் இங்கே வந்து லஞ்சம் வாங்கலாம், ஊழல் பண்ணலாம், மக்களை ஏமாற்றலாம், பொய் சொல்லலாம், மக்களை நம்ப வச்சிடலாம், எனக்கு சாதகமான யூடியூப்ஸை வச்சு என்னத்தமாலும் பேச வச்சு மக்கள் மனத்தில் திணிச்சிடலாம். ஆனால் என்னுடைய இறைவனை நான் வசியப்படுத்த முடியாது. என்னோட இறைவன் யூடியூபர் அல்ல. நீ கொடுக்குற காசுக்கு வாங்கிட்டு அங்கே நீ நீ போடுற எலும்பு நக்கிக்கிட்டு அங்கே உனக்கு சாதகமாக பேசுறதுக்கு என்னோட இறைவனோட யூடியூபர் இல்லை அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறவன் தான் உண்மையான ஆள தகுதியானவன். அந்த நம்பிக்கை உள்ளவர்களிடத்திலே பொறுப்பை கொடுப்போம். அப்படிப்பட்ட நம்பிக்கையாளர்கள் ஆட்சிக்கு வந்து இந்தியாவும் தமிழகமும் செழிப்பு பெற எல்லாம் வல்ல இறைவன் உதவி செய்வானாக. வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.